பள்ளிக் கல்வித்துறையில் தற்போது பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் ஓவிய ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் ஆகியோரை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் திமுகவின் ஆட்சியே முடிவடையும் தருவாயில் கூட அவர்களை பணி நிரந்தரம் செய்ய எந்த நடவடிக்கையையும் திமுக அரசு எடுக்கவில்லை. இதுதான் திமுகவின் சொல்வதை செய்வோம் என்ற இலக்கணமா? மக்களின் மீது அனைத்து வரிகளையும் சுமத்தி ஆண்டொன்றுக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வருமானத்தை ஈட்டியும் பொதுமக்களை வஞ்சித்து வருகிறது திமுக அரசு. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆயிரக்கணக்கான பகுதி நேர ஆசிரியர்கள் இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் பணியாற்றி வருகிறார்கள். இவர்களுக்கு மாதம் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகுப்பூதியம் மட்டுமே வழங்கப்படுகிறது. இவர்கள் இந்த சொற்ப ஊதியத்தை வைத்துக் கொண்டு குடும்பத்தை நடத்த முடியாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தங்களது பணி நிரந்தர கோரிக்கையினை வலியுறுத்தியும் கோரிக்கை நிறைவேறும் வரை சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்து சென்னை சிவானந்தா சாலையில் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அழைத்து பேசி அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல் அவர்களை கைது செய்து சமூக நல கூடங்களில் தங்க வைத்திருப்பது வாக்களித்த மக்களை வஞ்சிக்கும் செயலாகும். ஆட்சி முடியும் தருவாயிலும் பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தர கோரிக்கையினை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது கடும் கண்டனத்திற்குரியது. பொய் வாக்குறுதிகளை அளித்து பெண்கள், இளைஞர்கள், உழைக்கும் மக்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், பகுதி நேர ஊழியர்கள் என வாக்களித்த அனைத்து மக்களையும் திமுக அரசு ஏமாற்றி வருகிறது. இதற்கெல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்குகள் மூலம் பதிலளித்து மக்கள் விரோத ஆட்சிக்கு நிரந்தர முடிவு கட்டுவார்கள்.